ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அம்மன் கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. பெருமாள் கோவிலுக்கு பக்கமாகவே அம்மன் கோவில் இருக்குது. பெருமாள் சாமியும் நல்லா தரிசனம் பண்ணியாச்சு, அம்மனையும் நல்லா மனசார தரிசனம் பண்ணியாச்சு. உங்களுக்காக நாங்களும் வேண்டிட்டோம், எங்களுக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. யார் யாரெல்லாம் இன்றைக்கி கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சக்தி வந்து வேலைக்கு போயிட்டாங்க. நானும் அம்மா குழந்தைங்க மட்டும் வந்தோம். இப்போ திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமியெல்லாம் இன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல, அதனால் கும்பிட்டதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். பாருங்க, கோவிலை வந்து சுற்றி காட்டுறேன் பாருங்க. இங்கே எல்லா சாமியுமே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோவில், இங்கே வந்து ஐயப்பன் சுவாமி இருக்கிறாரு. அங்கே வைமா முருகர் சுவாமி இருக்கிறாரு, ஈஸ்வரன், அந்த சைடு தட்சிணாமூர்த்தி, அங்கே வந்து நவக்கிரகங்கள் இருக்குது. இங்கே அகிலாண்டேஸ்வரி அம்மன், அந்த சைடு துர்க்கை அம்மன், விநாயகர், பேச்சியம்மன், இருளப்பன், நிறையா சுவாமி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லா சாமியும் தரிசனம் பண்ணிக்கலாம். காலபைரவர், அப்புறம் இவர் ஆதிசேஷன், கருப்பண்ண சாமி எல்லாமே இருக்குது. எல்லா சாமியும் திருப்தியாக கும்பிட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் எந்த கோவிலுக்கு போனீங்கன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, ஓம் சக்தி. ஆராதனா போதும், நிறைய அவ்வளோ திருநீர் எடுக்கக்கூடாது, வா வச்சுட்டு வா. சுகாஸ் பாருங்க, கோட் சூட் தான் நான் போடுவேன் அப்படின்னு போட்டார் அவர். இங்கே கிணறு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடு வில்வ மரம். கோவிலே நல்லா பிரம்மாண்டமாக சூப்பராக பெரிய கோவில். வரும். அப்புறமா நான் இந்த கோவில் உட்காந்துட்டு சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து ஒழுங்காக பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல, தேவையில்லாத கமெண்ட் பண்ணுறாங்க, பண்ணிட்டு போகிறாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. காயத்ரி மேலே உங்களுக்கு அக்கறையே இல்லை, உங்கள் அண்ணாவை பற்றி மட்டும்தான் பேசுகிறீங்க, உங்கள் அம்மாவும் சரி நீங்களும் சரின்னு ஒருத்தர் தவறாக புரிஞ்சுட்டு அனுப்பியிருக்காங்க கமெண்டு. நான் ஃபஸ்ட்டு நாளே போய் காயத்ரி பார்த்துட்டு வந்தாச்சு. டெய்லி ஃபோனில் பேசிட்டு தான் இருக்கேன். நேற்று கூட பேசினேன், எங்கள் அம்மாவும் பேசினாங்க. அந்த குடியினால தான் பிரச்சனை அப்படிங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு அந்த குடி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோமே தவிர்த்து வேறு என்ன நாங்கள் எங்கள் அண்ணனை பற்றியே பேசுகிறோம், காயத்ரி மேலே அக்கறை இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அக்கறை இல்லாமல் தான் நாங்கள் இவ்வளோ தூரம் ஓடிட்டுருப்போம். கோவில் கோவிலாக அலையிறதே அவங்களுக்கு முக்கால்வாசி அவங்களுக்காகத்தான் நாங்கள் வேண்டுவோம், சரிங்களா? தவறாக புரிஞ்சுட்டு தேவையில்லாமல் பேசாதீங்க. நல்லா இருக்கிற குடும்பத்தில் கும்மி அடிச்சுட்ற மாதிரி எது காயத்ரி மேலே அக்கறை இல்லாமையாங்க ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ தூரம் பேசுவோம். அந்த குடியினால தான் பிரச்சனையே. குடி இல்லைன்னா அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க, அவங்களுக்குள்ள வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது. குடியினால் வர பிரச்சனை மட்டும்தான். அதனால தான் குடியை நிறுத்திட்டு எந்த பிரச்சனையும் வராதுங்கிறதுக்காக அப்படி சொல்கிறோமே தவிர்த்து காயத்ரி மேலே அக்கறை இல்லை இல்லைன்னெல்லாம் சொல்லாதீங்க. குழந்தைங்க மேலேயும் அக்கறை இருக்குது, காயத்ரி மேலேயும் அக்கறை இருக்குது.
கூட பிறந்தவங்க மேலேயும் அக்கறை தான், எல்லாத்து மேலேயும் அக்கறை தான். அண்ணா அண்ணி எல்லோரும் நல்லா இருக்கும்னு தான் நினைப்போம். அந்த குடி தான் பெரிய பிரச்சனை. அதனால தான் அந்த குடியை பற்றி பேசுகிறோம், வேற ஒன்றும் கிடையாது. தப்பாக புரிஞ்சுட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. அக்கறையில் தான் சொல்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல. காயத்ரி மேலே இருக்கிற அக்கறையில் சொல்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. தவறாக புரிஞ்சுக்காதீங்க. மறுபடியும் நான் போய் பார்த்தேன்னா கூட உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? நான் அந்த அன்னைக்கு போன அன்னைக்கெல்லாம் நான் வீடியோ எடுக்கிற நிலையிலலாம் இல்லைங்க, மனநிலையில் இல்லை. அங்கே நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைக்கு நம்ம வீடியோலாம் எடுக்க முடியாது, அதனால் எடுக்கலை. இன்னொரு டைம் நான் போனேன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? ஓகே, தவறாக புரிஞ்சுக்காதீங்க யாரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லோரும் நல்லா இருக்கலாம், சரிங்களா? எல்லோரும் சந்தோஷமாக நல்லா இருக்கலாம். கோவப்பட்டு நான் திட்டல, மனசில் பட்டதை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்களும் ஒரு வித அக்கறையில் தான் சொல்லியிருக்கீங்க. காயத்ரி நல்லா இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தானே. காயத்ரி மேலே இருக்கிற பாசத்தில் அக்கறையில் சொல்லியிருக்கீங்க, அதை நான் தப்பாக எடுத்துக்கல, புரிஞ்சுட்டு பேசுங்கன்னு சொன்னேன். ஓகேங்களா? ஓகே, மன நிறைவாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லதே நடக்கணும், கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனையும் முடியணும்னு நான் நினச்சிக்கிறேன். நீங்களும் நினச்சிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். திடீர்னு குருநாத சாமி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போ, கூட்டிகிட்டு போன்னு ஒரே அழுகை சுகாசு. அங்கே போக முடியல, அவங்க அப்பாவும் ஒர்க்குக்கு போயிட்டாரு. மழை காலமாக இருக்குது. நீ போன வருஷமே ரொம்ப கஷ்டப்பட்ட பஸ்ஸில் போயிட்டு, இன்னும் இந்த வருஷம் அவங்க அப்பா இருந்தால் கண்டிப்பாக போகலான்னு நினச்சி அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டாரு. வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லவும் முடியாது, ஏன்னா அந்த சூழ்நிலையில் இருக்கிறோம். இவ்வளோ நாள் வேலைக்கே போகலை, இனிமேலாவது போகட்டும்னு விட்டுட்டேன். அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் சுகாஸ் குட்டியோட தம்பியும் ஆறாவது குட்டியோட தம்பியும் பார்க்குற ஊருக்கு கிளம்புறோம். அந்த வீடியோ நான் அடுத்த வீடியோ வரும் அது, சரிங்களா? பாருங்கள். ஓகே, இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய். ஆராதனா பாய் சொல்லு.
பாய்.
சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் கொடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் குட்டி பேஸ்.
<laughs> குட்டு ஃப்ரெண்ட்ஸா?